வணக்கம். இது வந்து புதன்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. கெடா வெட்டு பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கெடா கொண்டு போகிறாங்கன்னு. அப்புறம் வந்துட்டு சப்பரம் நின்றுச்சு, கோயில் கிட்ட வர புறப்பட்டுருச்சு. அப்போ நாங்கள் போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போக போகிறோம். உள்ளே கெடா வெட்டெல்லாம் முடிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அப்படியே கடை வீதியில் நடந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பணும். பாருங்கள், விநாயகர் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்துட்டு எல்லாருக்குமே ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கும். எல்லாருமே வந்து அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி திருவிழா நேரங்களில் போய் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா வீட்டு வழி கோவில் தான். நமக்கு ரெண்டு குலதெய்வங்களுமே எங்களுக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு தான் நாங்கள் எங்களுக்கு எங்கேயும் ஜாதகம் எது பார்க்க போனாலுமே சொல்கிறாங்க. குலதெய்வங்கிறது நம்மளை குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாதாரணமாக போகிறத விட இந்த மாதிரி திருவிழா நேரங்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக குடும்பத்தோடு போனால் இன்னுமே சிறப்பாக இருக்கும். பாருங்கள், கெடா வெட்டு நடந்துகிட்ருக்கு. கெடா வெட்டு நடந்துகிட்ருக்குன்னா அவங்க ஒவ்வொருத்தரும் கொண்டு வர்றதை தனியாக கோவிலே ஆள் வச்சுருக்காங்க. கெடாக்கள் வெட்டுறதுக்கு நிறைய பேரை அவங்களே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கங்கே அவங்கவுங்க வச்சுருக்க இடங்கள்லே வெட்டி ரத்த பலி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களே சமையல் பண்ணிக்கிறாங்க அங்கங்கே வச்சு. நிறைய பேர் கடா வெட்டி சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா பேர் வந்துட்டு கழுவிட்டுருக்காங்க, இந்த கறி கழுவிட்டுருக்காங்க. நிறையா பேர் வெட்டுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க கடா வச்சுக்கிட்டு. அந்த மாதிரி இருந்தாங்க. அவ்வளோ கடா, அவ்வளோ ஆட்க வெட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. வெட்டி வெட்டி சமையல் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே எனக்கு பார்க்க கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால் அப்புறம் அப்படியே நாங்கள் வெளியில் வந்துட்டோம். பாருங்கள், ஒரு சில கடா வெட்டி முடிஞ்சோடனே கிளம்பிடுறாங்க. சிலர் வந்து அங்கேயே சமையல் பண்ணி சாப்பிடுவாங்களாம். சிலர் வந்துட்டு போகிற வழியில் எங்கேயாவது இடம் இருந்தால் அங்கே நிப்பாட்டி குடும்பத்தோடு இருந்து சமையல் பண்ணி சாப்பிட்டு போகிறாங்க. பாருங்கள், அடுத்து ஒன்று ரெடி ஆகிட்டுருக்கு. கடா நிற்கிது பாருங்கள் அடுத்ததுக்கு. இல்லைன்னா வந்துட்டு வீட்டுக்கே கூட கொண்டு போயிட்டு குடும்பமாக இருந்து சமைச்சி சாப்பிட்லாமா. இந்த எனக்கு முன்னாடி இந்த அம்மா போய்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா கிட்ட ஒரு சில விஷயம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து ஔவையார் சாமி. அந்த அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு வரணும், நம்ம வரலன்னா நம்மளை தேடி அம்மா அங்கே வந்துடுவா நம்ம இருக்க இடத்துக்கு அப்படின்னாங்க. எப்படி சொல்கிறீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க என்கிட்ட, என்னோடய மாமனார் மாமியார் காலத்தில் அடிக்கடி இங்கே வந்துட்டு தான் இருந்தாங்க திருவிழாக்களுக்கு. நாங்கள் தான் வரவே இல்லை, கேரளாவில் இருந்தோம். அப்போ ஒரு நாள் கனவுல, அதாவது அம்மாவே வந்து திருவிழா டைம் வரல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். உடனே கிளம்பி இங்கே வந்துட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொன்னாங்க. அதனால் வருஷம் வருஷம் நாங்கள் வந்துடுவோம்மா, கெடா வெட்டுவோம், 2 வருஷமாக நாங்கள் வெட்டலை, கெடாவும் வெட்டி குடும்பத்தோடு வந்து சாமி கும்பிட்டு போவோம்னு சொல்லி சொன்னாங்க. இவர் தான் பெரிய சாமி. இவருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாள் வந்து இந்த கோவில் பூசாரியோட கனவுல வந்து முத்துமாலையம்மன் வந்ததாகவும், வந்துட்டு கேரளாவிலேருந்து என்னுடைய காவல் வீரர் பெரியசாமி தாமிரபரணி ஆற்றில் வந்துக்கிட்டு இருக்காரு, சிலை வடிவில் மிதந்து வருவார். அவரை வரவேற்று என்னுடைய கோட்டைக்கு வலதுபுறத்தில் நிற்கிற மாதிரி வடக்கு நோக்கி பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லி மறைஞ்சிட்டாங்களாம். அதே மாதிரி தான் இப்போ கோவில் அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து குல்ஃபி வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள், காரில் அதை கெட்ட விட மாட்டேங்குது அந்த மாலையை, அந்த ஆட்டுக்குட்டி. நல்லபடியாக சிறப்பான தரிசனம் நடந்து முடிஞ்சுது. நாங்களும் கிளம்பிட்டோம். நீங்களும் இது மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்து வணங்கி அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.